ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் முருகர் கோயிலில் ஆடி கிருத்திகையானா தெப்பத் திருவிழான்னு 4 நாள் நடக்கும். 4 நாளும் கோவில் பயங்கரமாக திருவிழா களை கட்டியிருக்கும். அந்த 4 நாளும் கோவில் தெரு ஃபுல்லாக கடைங்களும் ஜனங்க கூட்டமும் பார்க்கவே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நம்ம அந்த திருவிழா கடைங்களோட ஒரு சின்ன வீடியோ தான் பார்க்க போகிறோம். அங்கிருந்த ஒரு பலூன் கடையை பார்த்ததும் எனக்கு சின்ன வயசில் ஒரு பலூன் அடம் பிடிச்சி வாங்கிட்டு அதை உடையாம வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்குள்ள அப்பப்பா எங்களுக்கு ஒரு போட்டியே நடக்கும், யார் ரொம்ப நேரம் பலூனை உடையாம பார்த்துக்கிறதுன்ட்டு. உடஞ்சிருச்சுன்னா அழுது கூட இருக்கும். மிச்சர், சிப்ஸ் கடை, பொரி கடை, அப்புறம் மணிலாம் போட்டு வச்சுருந்தாங்க. எவ்வளோ அழகாக இருந்துச்சு தெரியுமா? அது பக்கத்துலேயே ஒரு குட்டி குழந்த வேறு தூங்கிட்டு இருந்தது. அங்கே நடக்கிற பாட்டு கச்சேரி சத்தம், ஜனங்களோட சத்தம் எதையும் காதில் வாங்கிக்கல. அது பாட்டுட்டு தூங்கிட்டு இருக்கு பாப்பா. ஒவ்வொரு கடையும் பார்க்கும்போது எல்லாத்துலேயும் பர்ச்சேஸ் பண்ணணுன்னு தான் இருக்குது. ஆனால் எங்கே முடியுது? சின்ன பசங்களை கூட்டிகிட்டு போனோம்னா அவ்வளோதான், ஃபுல்லாக வாங்கிடணுன்னு தான் அழுவாங்க. ஏன்னா அவ்வளோ அழகழகாக பொம்மைங்க இருந்துச்சு. கலர் கலராக பேண்டுங்க, அப்பப்பா கலர் கலராக கொட்டி வச்சுருக்கு. அது பேண்டு தான். 5 எடுத்தோம்னா 10 ரூபா கொடுத்தா போதுமா. குவாலிட்டி கூட சூப்பராக இருந்துச்சு. வளையல், பேண்டு எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. நான் வளையல் எப்போவுமே திருவிழாவில் மட்டும்தான் வாங்குவேன். ஏன்னா இங்கே 10 ரூபா சொல்கிறாங்கனாக்கா வெளியே 30 ரூபா சொல்கிறாங்க அந்த வளையலை. கண்ணாடி வளையல் தான் யூஸ் பண்ணுவேன். தானோ என்னமோ தெரியல, எனக்கு திருவிழா வளையலே ரொம்ப செட் ஆயிடுச்சு. அப்புறம் உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறாங்க எவ்வளோ வளையலுங்க இருக்குன்ட்டு. ஸ்டிக்கர் பாக்கெட்டுங்க, வளையலுங்க, பேண்டுங்க, பர்ஸுங்க, கண்ணாடி எல்லாம் அவ்வளோ வகை வகையாக வச்சிட்ருந்தாங்க. மொத்தமும் ஃபுல்லாக வாங்கி கொடுத்தாலும் நம்ம வாங்கிக்கணுன்னு தான் இருக்குது. எங்கே வாங்கி தராங்க? டேஸ்டர் தவா வாங்கிட்டு இருந்தோம். 300 ரூபான்னு சொல்லிவிட்டு அந்த பெரிய தவா தான் வாங்கினோம். ரொம்ப நல்லா இருக்குது. தோசையும் அவ்வளோ நல்லா வருது. நம்ம ஆன்லைனில் வாங்குறத விட இங்கே தான் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. மிச்சர் கடை, அதுவும் அந்த வெள்ளிக்கிழங்கு சிப்ஸ்னால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கேட்டாக்கா வாங்கியே தர மாட்டேங்கிறாரு. ஆனாலும் மறுநாள் காலையில் வந்து வாங்கிட்டோம்ல. கோவிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற கடைங்களெல்லாம் பார்த்தா தான் நமக்கு திருவிழாங்கிற ஃபீலே வருது. அதுவும் எதையாவது நமக்கு பிடிச்சத வாங்கிட்டு சாப்பிட்டுட்டே அந்த ரோடு ஃபுல்லாக நடந்துகிட்டே போகிறது எவ்வளோ நல்லாயிருக்கும் தெரியுமா? நம்பலைன்னா நீங்களும் உங்கள் திருவிழா வரப்போ ட்ரை பண்ணி பாருங்கள், நிஜமாகவே நல்லாயிருக்கும். மணிலாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கும் கலர் கலராக மேட்ச் மேட்சாக போட்டுட்டு போகலாம் போல். எங்கே நம்ம ஆள் வீடியோ எடுக்கிறதோட சரி, அதை வாங்கி தந்தால் தானே நம்ம போட்டுக்கிறதுக்கு. மஞ்சக்கிழங்கு வெளியே கடையிலலாம் ஒன்று 10 ரூபாய் இல்லைனா ஒன்று 20 ரூபான்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே ரெண்டு பெருசு பெருசாக இருக்குது, ரெண்டு 10 ரூபான்னு கொடுத்தாங்க. நான் எப்போவுமே திருவிழாவில் இல்லைன்னா கோவில் கிட்டே இருக்கிற கடையில் தான் மஞ்சக்கிழங்கு வாங்குவேன். இந்த மருதாணியை பார்க்கும்போது வச்சுக்கலான்னு தான் தோணுச்சு. ஆனால் இது வச்ச பிறகு ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு நேச்சுரல் மருதாணி தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் அதை வச்சுக்கவே இல்லை, சும்மா பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம். இவ்வளோ தான் கூட்டம்னு நினைக்காதீங்க, நாங்கள் வந்தது ரொம்ப லேட்டு, அதனால தான் இவ்வளோ கம்மியாக கூட்டம் இருக்குது. இதே 7 மணி போல் வந்திருந்தோம்னா கூட்டம் அடித்து நொறுக்கியிருக்கும். திருவிழாவை இன்னொரு வீடியோவில் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.